கர்ணன் சூரியதேவனின் புத்திரன். பிறப்பால் இளவரசனாக இருந்தும் விதியின் விளையாட்டால் ஒரு தேரோட்டியின் மகனாக வளர்ந்தவன். சூதபுத்திரன் அம்பு விடுவதற்கு தகுதியற்றவன். இந்த ஒற்றை வார்த்தை அவனது திறமையை கிள்ளி எறிய முயன்றது. புறக்கணிக்கப்பட்ட போதும் அவன் மனம் தளரவில்லை. அர்ஜுனனை விடச் சிறந்த வில்லாளியாக தன்னை மாற்றிக்கொள்ள அவன் கடும் தவம் செய்தான். தனது உண்மையான அடையாளத்தை மறைத்து ஒரு பிராமணனாக பரசுராமரிடம் சிஷ்யனாகச் சேர்ந்தான். இது அவனது அறிவைத் தேடும் தாகத்தை காட்டியது. ஒரு கொடிய வண்டு அவன் தொடையைக் கடித்த போதும் குருவின் நித்திரை கலையக்கூடாது என வலியை பொறுத்து கொண்டான். தன் குரு மீது அவன் வைத்திருந்த மரியாதை அது. பரசுராமர் கர்ணனோட ரத்தத்தை பார்த்த உடனே அவன் ஒரு பிராமணன் இல்லைன்னு கோபத்தோட தெரிஞ்சுக்கிறார். பரசுராமர் கோபம் கொண்டு, மிக முக்கிய நேரத்தில் உன் வித்தை உனக்கு உதவாமல் போகட்டும் என சாபமிட்டார். அந்தச் சாபம் கர்ணனின் வாழ்க்கை முழுவதும் நிழலாகத் தொடர்ந்தது.